அனைவருக்கும் வணக்கம். சில மாதங்களுக்கு முன்னால் Dravidar Kazhagam தலைவர் K Veeramani தலைமையில் நடைபெற்ற Sanatana ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய விளையாட்டு அமைச்சர் உதயநிதி, கொசு, டெங்கு, மலேரியா, கொரோனா போல சனாதனத்தையும் ஒழித்தாக வேண்டும் என்றார்.
கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் வந்து நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம்.
இது பெரும் சர்ச்சையான நிலையில் திமுக ஆரம்பிக்கப்பட்டதே சனாதனத்தை ஒழிக்கத்தான் என்றார் உதயநிதி. இது இந்துக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. குறிப்பாக திமுகவுடன் புள்ளி வச்ச இந்தி கூட்டணியில் உள்ள Mamata பானர்ஜி, அரவிந்த் Kejriwal போன்ற தலைவர்களே உதயநிதியின் இந்த பேச்சை கண்டித்தனர். இதனையடுத்து நான் அமைச்சராக பேசவில்லை, தனி நபராகத்தான் பேசினேன் என பல்டி அடித்தார் உதயநிதி. இருந்தும் மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், காஷ்மீர், கர்நாடகா என பல மாநிலங்களில் உதயநிதி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதற்கிடையே நடந்து முடிந்த ஐந்து வட மாநில சட்டமன்ற தேர்தல்களில் காங்கிரசுக்கு பெரும் சரிவு ஏற்பட்டது. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் முடியும் வரை Sanatana குறித்து பேசப் போவதில்லை என பேக்கடித்தார் உதயநிதி. இந்த நிலையில்தான் உதயநிதிக்கு எதிராக பல மாநிலங்களில் தொடரப்பட்ட வழக்குகளை ஒரே மனுவாக இணைத்து விசாரிக்குமாறு கோரும் மனு சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணைக்கு வந்தது. அப்போது கடும் கோபத்துடன் பேசிய நீதிபதிகள் சங்கர் கண்ணன் மற்றும் தீபாங்கர் தத்தா ஆகியோர், உதயநிதி ஒரு அமைச்சர், அவர் ஒன்றும் சாமானிய மனிதர் அல்ல, பேசும்போது என்ன மாதிரியான தீங்குகளை உருவாக்கும் என அவர் எண்ணி பார்க்க வேண்டும். அரசியல் அமைப்பு சட்டத்தை பயன்படுத்தி துஷ்பிரயோகமாக பேசியுள்ளார், இது ஏற்புடையது அல்ல என கடுமையாக விமர்சித்துள்ளனர். நண்டு கொழுத்தா வலையில் தங்காதாம். தேவைக்கு அதிகமான பணமும் தகுதியை மீறிய அதிகாரமும் ஒருவர் கையில் கிடைத்தால் இப்படித்தான் அதிக பிரசங்கித்தனமாக நடந்து கொண்டு மாட்டிக்கொள்வார்கள். எனவே தக்க தண்டனையை நீதிமன்றங்கள் கொடுக்க வேண்டும் என்பதே சனாதனத்தை நேசிக்கும் ஒவ்வொரு இந்தியனின் வேண்டுகோள். நன்றி.